சமந்தகமணின்னு வந்தது மகாபாரதத்தில். சூரியங்கிட்ட சத்யாஜித்துன்னு ஒரு ராஜா தவம் பண்ணி வாங்குது. வேட்டைக்கு போகிற போது அந்த ராஜாவை சிங்கம் அடிச்சு செத்துப்பிட்டான். இப்போ எல்லாரும் என்ன நினச்சாங்க, கிருஷ்ணர் தான் அந்த மணியை பற்றி அன்றைக்கி என்கொயரி பண்ணியிருந்தார், அவர் தான் கொலை பண்ணிட்டு அந்த மணியை திருட்டாருன்னா கிருஷ்ணருக்கே கெட்ட பேர் வந்துச்சு. அவர் ஒரு சபதம் பண்ணார், அந்த மணியோடு தான் நான் வருவேன்ட்டு. ஸோ காட்டுக்குள்ளே போய் அந்த ரத்த வாடையை பிடிச்சிக்கிட்டே போகிறாரு. ஒரு குகைக்குள்ளே ஒரு குழந்தை தூங்கின்னு இருக்குது. அந்த குழந்தைக்கு மேலே அது விளையாட்டு பொம்மை மாதிரி கட்டிக்கிறாங்க அந்த சூரிய மணியை. இவர் அதை எடுக்க போகிற போது யாரா அவன் என்கிட்ட சண்டை போட்டு தான் எடுத்துன்னு போகணுன்னு ஒரு கரடி வருது. அந்த கரடியும் இவரும் கட்டி போட்டு சண்டை போடுறாங்க எவ்வளவோ நாள். அந்த கரடி யார் தெரியுமா? ஜாம்பவான். ராமாயண காலத்து ஜாம்பவான். அழியாத வரத்தை ராமர்கிட்ட வாங்கியிருக்கான். அவன் நினைக்கிறான், நான் சிரஞ்சீவி, கரடிகளுக்கே தலைவர், ராமருக்கு ராமாயணத்தில் ஹெல்ப் பண்ணவன், எதிரில் ஒரு மனுஷன் நின்று இவ்வளோ தம்மு கட்டி சண்டை போடுறானே, ஒன்றுமே புரியலையே ராமா அப்படின்னு. அப்போ தான் தெரியுது எதிரில் நிற்கிற ஆள் ராமர்னு. கிருஷ்ணர் உடம்புக்குள்ளே ராமர் தரிசனம் கொடுக்குறார். உடனே ஐயோ என்னை மன்னிச்சோ, நீயும் தெரிஞ்சிருந்தா நான் மணியை சும்மா கொடுத்துருப்பேனே காலில் விழுந்து, நீ எதுக்கு இவ்வளோ நாள் கட்டி போட்டு சண்டை போட்டேன்னு. அவர் சொன்னார், நான் ராமனாக இருந்தபோது உனக்கு என்னை ஹக் பண்ணணுன்னு ஆசையாக இருந்துச்சு. நம்ம புசு புசுன்னு முள் மாதிரி முடி வச்சுன்னு இருக்கோம், ராமருடைய உடம்பு மெத்து மெத்துன்னு இருக்குது, அவரை கட்டி பிடிச்சா குத்திடணும்னு நினச்சிக்கிட்டு நீ அந்த ஆசையை கட்டுப்படுத்தின. ஸோ உன்னுடைய ராமாவதார காலத்து ஆசை நிறைவேறதுக்காக நான் கிருஷ்ணாவதார காலத்தில் நீ என்ன தான் கட்டி பிடிச்சி புரண்டாலையும் சும்மா இருந்தேன் இவ்வளோ நாள் அப்படின்னாராம். இப்போ ராமாவதாரத்தில் வந்த ஜாம்பவானுடைய ஆசையை கிருஷ்ணாவதாரத்தில் அவர் நிறைவேற்றி கொடுக்குறாரு. அப்படி தான் ஆன்மீகம். நீங்கள்லாம் எங்கிட்ட வர்றது இல்லை உங்களுக்குள்ளேயே ஏதாவது உறவு துறவெல்லாம் வருதுன்னா அதெல்லாம் ஏதோ ஒரு விட்ட குறை தோட்டக்குறை, அதனுடைய ரீவைண்டிங் ஃப்ளாஷ்பேக் தான் இப்போ நடக்குது. எதுவும் புதுசே இல்லை இந்த உலகத்தில். வெங்கடாச்சலபதி உலகத்தில் வந்தார். அவருக்கு சாப்பாடெல்லாம் பண்ணி போட்டு அவரை ரொம்ப பரிவாக கவனிச்சுக்கிட்ட ஒரு வயசான பொம்பளை இருந்தா. அவ பேர் பகுலாமாலி. பகுலாமாலி யார் தெரியுமா? கிருஷ்ணாவதார காலத்தில் யசோதை. அவளுக்கு பின்னால் தான் தெரிஞ்சது கிருஷ்ணர் இவ்வளோ பெரிய கடவுள், மண்ணை துப்பி மண்ணை சாப்பிட்டு எல்லாம் பண்ணி நான் தான் கடவுள்னு பண்ணால் கூட நான் படுவார் ராஸ்கல் வெண்ணையன் திருடினேன்னு அவரை அடிச்சுக்கிட்டு இருந்தேனே, எனக்கு இந்த புத்தி இருந்திருந்தா நான் அவரை நல்லா பார்த்துன்னு உபசரிச்சிருப்பேன், கடவுளே எனக்கு குழந்தைய வந்து ஏமாந்துட்டேன்னு நினச்சேன். கிருஷ்ணருக்கு ருக்மணி சத்யபாமா கல்யாணம் நடந்தபோது அவர் துவாரகை மதுரைக்கெல்லாம் போயிட்டார். அதனால் அந்த அம்மா கல்யாணத்தை பார்க்கல. அந்த காலம் என்ன ஏரோப்ளேன் டிக்கெட் அனுப்புகிற வந்துன்னு சொல்கிற காலமாக அது. அதனால் குறை இருந்தது அவளுக்கு, கிருஷ்ணர் கல்யாணத்தை பார்க்கலேன்னு. அதனால் அந்த யசோதையாக இருந்தவள் பகுலாமாலியாக வருகிறாள்.
கிருஷ்ணனாக இருந்தவன் சீனிவாசனாக வருகிறான். அவருக்கு பணிவிடை செஞ்சு சமைச்சு போட்டு அந்த குறையை நிறைவேற்றிக்கிறான். இவளே ஆகாசராஜங்கிட்ட போயிட்டு பத்மாவதியை கூட்டுன்னு வந்து கிருஷ்ணருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா சீனிவாசனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதுக்காக குபேரங்கிட்ட கடன்லாம் வாங்கி சீனிவாச கல்யாணம் வெங்கடேஸ்வர மாத்மியம் பண்ணி வச்சு அந்த ஆசையை நிறைவேற்றிக்கிறான். கிருஷ்ணனுடைய கல்யாணத்தை பார்க்கலையேங்கிற குறையும் நிறைவேற்றிக்கிறான். இந்த பத்மாவதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமாயண காலத்தில் வேதவதின்னு ஒருத்திருந்தா. அவர் ராமர்கிட்ட என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னா அவர் சொன்னார், இந்த பிறவியில் நான் ஒரே ஒரு ஒய்ஃப் தான், ஏகபத்தினி விரதம், அதனால் இனி ஏதாவது ஒரு பிறவியில் உன் ஆசை நிறைவேறும், இப்போ கிடையாதுன்ட்டார். ஸோ ராமாயண காலத்தில் இருந்த வேதவதி தான் ஆகாசராஜன் பொண்ணு பத்மாவதியாக பிறந்து waiting for her old friend Raman. இப்படி ஆன்மீகம் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பாரு. அதனால் எதுவுமே உலகத்தில் புதுசு இல்லை. இதெல்லாம் புரியாது இருந்தால் நீ அஜ்ஞானி. உனக்கு எல்லாம் தெளிவான புரிஞ்சிச்சுன்னா நீ மெய்ஞானி ஆயிட்டுன்னு அர்த்தம்.